அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவிலிருந்து வெளியேறிய தேமுதிகவின் இளைஞர் அணி செயலாளர் தேமுதிகவின் இளைஞர் அணி செயலாளரும் திருவள்ளுவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நல்லத்தம்பி அவர்கள் விஜயகாந்தின் தீவிர ரசிகர். விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தவுடன் விஜயகாந்தை பின்பற்றி அரசியலுக்கு வந்தார். விஜயகாந்த் அவர்கள் அவர் மீது கொண்டிருந்த அளவற்ற அன்பின் காரணமாக அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினார். திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிட்ட நல்லத்தம்பி அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்தார். விஜயகாந்தின் மறைவிற்கு பின்பு தேமுதிகவினுடைய நிலை மாறியுள்ளது. தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியும் குறைந்து விட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் தேமுதிக ஐந்து இடங்களில் போட்டியிட்டார்கள். அதில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதே சமயத்தில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட தேமுதிகவின் இளைஞரணி செயலாளரான திரு விஜய பிரபாகரன் அவர்கள் அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மாணிக் தாகூரை விட நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைந்திருந்தார். இந்த வெற்றி செல்லாது என விஜய பிரபாகரன் தரப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இதன் பின்பு இந்த வழக்கு சமீபத்தில் விசாரணைக்கு வந்தது. விஜய பிரபாகரனுக்கு ஆதரவாக வழக்கு செல்லும் என கூறப்பட்டு வந்த நிலையில் சமீபத்தில் தேமுதிகவினுடைய
மாநில பொதுக்குழு கூட்டம் தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்றது.
அப்பொழுது தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் தொடர்வதாகவும், தேமுதிகவினுடைய பொருளாளராக சுதீஷ் அவர்களும், தேமுதிகவினுடைய இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. திருவள்ளூர் மாவட்ட செயலாளரும் தேமுதிகவினுடைய உயர்குழு தலைவராகவும் மற்றும் இளைஞரணி செயலாளராகவும் இருந்த நல்லத்தம்பி அவர்கள் ஒரு கடிதத்தை தேமுதிகவிற்கு அனுப்பியிருந்தார். அதில் முதலில் கேப்டனை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். நான் தேமுதிகவிற்கு என்னால் முடிந்த அளவிற்கு கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக விசுவாசமாக உழைத்து விட்டேன். கேப்டன் என்னை சட்டமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட செயலாளராகவும் மாற்றி அழகு பார்த்தார். மேலும் எனக்கு இளைஞர் அணி செயலாளர் பதவியையும் வழங்கினார்கள். என்னால் முடிந்த வரையில் கேப்டனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் விசுவாசமாக இருந்துவிட்டேன். இனிமேலும் இந்த கட்சியில் தொடர நான் விரும்பவில்லை. அன்னியார் பொதுச் செயலாளராக உள்ளார். அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மீது எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. இந்த கட்சி அன்னியார் தலைமையில் மீண்டும் சிறப்பான கட்சியாக மாறும், மிகப்பெரிய வெற்றிகளை பெறும். இதேபோன்று பொருளாளர் சுதீஷ் அவர்களையும் வாழ்த்துகிறேன். அவரால் இந்த கட்சி வளர்ச்சி பெற்றால் அதற்கு பெருமைப்படக்கூடிய முதல் ஆளாக நானாகத்தான் இருப்பேன். மேலும் கேப்டன் அவர்களின் மறு உருவாக விளங்கி வரக்கூடிய தம்பி விஜய பிரபாகர் அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். அவர்தான் தேமுதிகவினுடைய எதிர்காலம். அவருக்கு இளைஞர் அணி செயலாளர் பதவியை வழங்கியதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த கட்சியில் நான் இனிமேலும் தொடர விரும்பவில்லை. என்னால் முடிந்த அளவிற்கு விசுவாசமாக இந்த கட்சிக்கு உழைத்து விட்டேன். இனி இந்த கட்சியில் தொடர விரும்பாததால் எனது கட்சி பணியை பறித்து என்னை கட்சியிலிருந்து வெளியேற்றுங்கள். அப்படி இல்லை என்றால் நானாக கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என அவர் தேமுதிகவிற்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இது தேமுதிக வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. தேமுதிக கேப்டன் அவர்கள் உயிரோடு இருந்த வரையிலும் அவரது கட்டுப்பாட்டில் சிறப்பாக செயல்பட்டது. கேப்டன் அவர்கள் மறைவதற்கு முன்பாகவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போதே முழு கட்சியினுடைய கட்டுப்பாடும் அவரது மனைவி மற்றும் மச்சான் கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிட்டது. தற்பொழுது தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறார். பொருளாளர் அவரது தம்பி எல் சுதீஷ் இருக்கிறார். இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் இருக்கிறார். இப்படி குடும்பத்திற்குள்ளாகவே அனைத்து பொறுப்புகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இதை தொண்டர்கள் எவரும் விரும்பவில்லை. ஏற்கனவே தேமுதிகவிற்கு வாக்கு வங்கி குறைந்து விட்டது. அவர்களுக்கென்ற செல்வாக்கு எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து அனைத்து பொறுப்புகளையும் அவரது குடும்பத்திற்கே கொடுத்து கொண்டிருந்தால் எப்படி தொண்டர்கள் நம்மை மதித்து வாக்களிப்பார்கள்? மேலும் கட்சி எப்படி வளர்ச்சி பெறும் என்ற பலர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தேமுதிகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ நல்லத்தம்பி அவர்கள் தனது கட்சி பதவியை ராஜினாமா செய்துள்ளது கட்சியினருக்கும் தேமுதிகவினுடைய உயர்மட்ட குழு நிர்வாகிகளுக்கும் அந்நியார் அவர்களுக்கும் மிகுந்த அதிர்ச்சி அளித்துள்ளதாக அக்கட்சியின் நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். நன்றி.